எல்லாரும் எல்லாத்தையும் சொன்னாலும் காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தான் நாங்க வாழ்க்கையில ஒரு மேல ஒரு படி போறதுக்குரிய ஒரு வேலையை செஞ்சு கொள்ளணும். அப்படித்தான் இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நீங்க வந்து இந்த சந்தர்ப்பத்துல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து ஹோல்சேலா பொருட்கள் எடுக்கக்கூடிய ஒரு சட்டப்படி ஷாப்பை தான் இந்த வீடியோல கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ரீட்டைலுக்கு எடுக்கக்கூடிய ஷாப் இல்ல, தனிக்கர ஹோல்சேல் ஐட்டம் தான் இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கொழும்பு பெட்டால தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல நம்பர் 30A அப்படின்னு சொல்ற லொகேஷன்ல இருக்கிற மப்ரூக் அப்படின்னு சொல்ற லொகேஷன் தான். இந்த ஷாப்பை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சரியா தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல பாய் பள்ளிக்கு முன்னுக்கு தான் இருக்குது. இந்த பாய் பள்ளி இருந்து அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த லொகேஷன்ல உங்களுக்கு தேவையான ஹோல்சேல் ஐட்டம் எல்லாத்தையுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு லொகேஷன் விளங்குறதுக்காக வேண்டி தான் இந்த பாய் பள்ளியில இருந்து அப்படியே நான் உங்களுக்கு முன்னுக்கு அந்த லொகேஷன் வரைக்குமே கொண்டுட்டு போயிருக்கேன். முக்கியமா நீங்க ஹோல்சேலுக்கு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்ற ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா வீடியோவை ஸ்டார்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னு சொன்னா கடைசி வரைக்குமே நான் இந்த வீடியோல நல்ல கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். சோ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இதுல வந்து இந்த மப்ரூக் ஷாப்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கு. எல்லாமே தனிக்கர ஹோல்சேல் ஐட்டம் தான் உங்களுக்கு. நீங்க இந்த நோன்பு பெருநாள் மற்றும் சித்திரையை பேஸ் பண்ணி ஒரு பிசினஸ் ஒன்று செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து நீங்க ஹோல்சேலுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். இவங்கள்ட்ட என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா வந்து ஷர்ட் ஐட்டம் இருக்கு. ஷர்ட் ஐட்டத்துல ஜென்ஸுக்கு அதே மாதிரி நம்ம கிட்ஸுக்கு தேவையான ஐட்டம் கூட இவங்கள்ட்ட இருக்குது. அதோட சேர்த்து டொப் ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி டி ஷர்ட் ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி பாக்ஸ்ல வந்து கிட்ஸ் கேர்ள் மெடி கிட் ஐட்டம் இருக்குது. அதாவது சின்ன குட்டி குழந்தைகளுக்கு தேவையான அந்த ஃப்ராக் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதே நேரத்துல ஷோல் ஐட்டம் இருக்குது. காட்டன் ஷோல் இருக்குது, ஒர்க் பண்ண ஷோல் இருக்குது, துபாய் ஷோல் இருக்குது, ரெப்பிங் ஷோல் இருக்குது. இந்த ஷோல் ஐட்டத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா செட்டுக்கு வந்து 12 கலர் வரது இருக்குது, 20 கலர் வரது இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. ஹோல்சேல் அப்படின்னு சொன்னா ஒன்று ரெண்டு ஐட்டத்தை வச்சுட்டு மெஜிக் காட்டையில அது ஸ்டாக் வந்து அள்ளி எறிகிற அளவுக்கு ஸ்டாக் இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது. இந்த கடைக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்குறது எல்லாமே வந்து ஸ்டாக் தான். லேடிஸ்க்கு தேவையான டொப் ஐட்டத்திலயுமே வந்து எக்கச்சக்கமான வெரைட்டியான டொப் ஐட்டம் இருக்குது. ஷர்ட் ஐட்டத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா R20, F20 அப்படின்னு சொல்ற பிராண்ட்ல இருந்தெல்லாம் ஷர்ட் இருக்குது. அதுலயும் இன்னும் டீடைலா மெட்டீரியல் ஐட்டத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்ட்ரெச் காட்டன், லைக்ரா, பாப்கார்ன் அப்படின்னு சொல்ற மெட்டீரியல் எல்லாம் ஷர்ட் இருக்குது. இவங்களோட டொப் ஐட்டம் எல்லாமே பம்பாயில கம்பெனில இருந்து தான் இம்போர்ட் பண்ணி கொண்டுட்டு வராங்க. கல்கட்டா, அகமதாபாத், சூரத் அப்படின்னு சொல்ற இடத்துல இருந்து எல்லாம். ஷர்ட் ஐட்டத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான ஷர்ட் இருக்குது. அதுலயும் பாத்தீங்க சொன்னா டெனிம்ல வந்து மென்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு தேவையான டெனிம் ஐட்டம் இருக்குது. கார்கோ பேண்ட்ஸ் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட இருக்குது. ஜென்ஸுக்கு மட்டும் இல்ல கேர்ள்ஸுக்கு கூட இவங்கள்ட்ட டெனிம் ஐட்டம் இருக்குது. அடுத்தது இந்த ஷர்ட் ஐட்டத்துல என்னமோ ஒரு விஷயம் ஒன்று சொன்னாரு, நான் மறந்துட்டேன். லிதியானா திருப்பூரோ என்னமோ அங்க இருந்து தான் டைரக்டா இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் பேர் மறந்துட்டு சரியா இல்லையான்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. சரி, நான் வள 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 வளன்னு பேசிட்டு இருக்காம உங்களுக்கு இந்த கடைக்குள்ள வந்து என்னென்ன மாதிரி டிசைன்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிசைன்ஸை வந்து வீடியோஸ்ல போட்டிருக்கேன். அது மாத்திரம் இல்லாம எக்கச்சக்கமான இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களோட கண்டாக்ட் நம்பர் திரையில தந்திருக்கேன். அதுக்கு வந்து மெசேஜ் போட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களுக்கு டிசைன் அனுப்புவாங்க. ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு பாகத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் ஹோல்சேலா வேணும் அப்படின்னா தருவாங்க. அப்படி இல்லாம நீங்க இந்த வீடியோல ஏதாவது ஒரு ஐட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ரீட்டைல் அந்த ஐட்டம் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு பாகத்துல இருந்து கண்டெக்ட் பண்ணாலுமே அந்த பாகத்துல எந்த சொப்புக்கு இவங்க வந்து உடுப்பு போடுறாங்களோ, ஹோல்சேலா போடுறாங்களோ அந்த சொப்போட டீடைல்ஸ் தருவாங்க. அங்க இருந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும் ரீட்டைல்ல. அது மாத்திரம் இல்லாம இவங்களோட கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களோட Facebook, Instagram, YouTube, TikTok அப்படியான பேஜஸ் எல்லாமே இருக்குது. அதுல எல்லாத்துலயுமே நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளீங்கன்னு சொன்னா அவங்களோட எல்லா கலெக்ஷனையுமே நீங்க பார்த்துக்கொள்ளலும். எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு திரையில அவங்களோட கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன்.
என்ன விஷயம் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த திரையில தர கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த நோன்பு பெருநாள் அதே மாதிரி சித்திரைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு தான் இந்த லொகேஷனை நான் உங்களுக்கு காட்டிருக்கேன். ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு நீங்க மப்ரூக் அப்படின்னு சொல்ற லொகேஷனை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அவங்களோட அட்ரஸ் வந்து இந்த திரையில நான் போட்டிருக்கேன்.
இந்த வீடியோ ஃபுல்லா பொறுமையா பாருங்க. உங்களுக்கு எல்லா கலெக்ஷனையுமே இந்த வீடியோல பார்க்கல. மேலதிகமா கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னா அவங்களோட கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. நார்மலா நீங்க ஹோல்சேலுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா 12 பீஸ், 6 பீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை இப்படி ஒரு நல்ல வீடியோ நான் கொண்டு வந்ததுக்காக வேண்டி உங்களை துவாக்கல்ல நம்மளையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.